Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மத்தேயு எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இயேசு தமக்கு பின் செல்கிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். மத்தேயு எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆச்சரியப்பட்டார். அவர் எதை கேட்டு ஆச்சரியப்பட்டார்? எதற்காக ஆச்சரியப்பட்டார்? எதற்காக பாராட்டினார்? எதற்காக சாட்சி சொன்னார் என்று இந்த சம்பவங்களையும் இந்த வசனத்தையும் ஆராய்ந்து பார்த்தால், சிந்தித்து பார்த்தால் நாம் செய்ய வேண்டியவைகளை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுப்பது நன்கு தெரியும். அது என்னவென்றால், நாம் எல்லோரும் நன்கு அறிந்த வேத பகுதிதான், நாம் கேட்ட படித்த வேத பகுதிதான். ஆனால் இந்த நிகழ்ச்சி மூலம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிறார். அதாவது, இயேசு கிறிஸ்துவிடம் நூற்றுக்கு அதிபதி வந்து, என் வேலைக்காரன் ஒருவன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டார். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். அதற்கு அவன், நீர் என் வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுத்தமாவான் என்றும், நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வாவென்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்றான். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த நிகழ்வை நன்கு படித்த, அறிந்த, தெரிந்து கொண்ட நாம் தினசரி ஆண்டவரிடத்தில் வேண்டுகிறோம். ஒருவேளை ஆண்டவரை பார்த்து வேண்டும் போது நாம் யாருக்காக வேண்டுதல் செய்கிறோம்? நமக்காக, நம் பிள்ளைகளுக்காக, நம் உறவினர்களுக்காக, நம் நண்பர்களுக்காக வேண்டுதல் செய்கிறோம். நாமும் சிலருடைய அதிகாரத்துக்குட்பட்டவர்களாய் இருந்தாலும் நமக்கு கீழ்ப்பட்டிருக்கிறவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறோமா? வேண்டுதல் செய்கிறோமா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆச்சரியப்படுகிற, பாராட்டுகிற ஜெபம் என்னவென்றால், எதுவென்றால், நமக்கு கீழ்ப்பட்டிருக்கிறவர்களின் வேதனையை, குறைகளை அறிந்து அதற்காக விசுவாசத்துடன் அவரை நோக்கி வேண்டிக் கொள்வதையே அவர் விரும்புகிறார், பாராட்டுகிறார். எனவே நமக்கு கீழ்ப்பட்டவர்கள் மற்றும் நம்முடைய அயலார்களின் வேதனைகளையும் துக்கத்தையும் அறிந்து அவர்கள் நன்மையடைய வேண்டும், அவர்கள் உதவி பெற வேண்டும், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் அடையாள அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று அவர்கள் மேல் அக்கறையோடு, தேவன் மேல் விசுவாசத்தோடு ஜெபித்தோமானால் அந்த ஜெபத்தை தேவன் ஆச்சரியமாய் பார்ப்பார், கேட்பார், பதில் கொடுப்பார், நம்மையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை அறிந்திருக்கிற நாங்கள், உம்மை நோக்கி கூப்பிடுகிற நாங்கள், எங்களுடைய தேவையின் போதும் ஆபத்து காலத்தின் போது உம்மை நோக்கி கூப்பிடும் போதும் எங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் எங்களுக்கு கீழ்ப்பட்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கும் போதும் விண்ணப்பிக்கும் போதும் தேவரீர் எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு அதை எங்களுக்கு நிறைவேற்றி தருவீர் என்ற விசுவாசத்துடன், எங்களுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்து உமக்கு பிரியமாய் ஜெபிக்கக்கூடிய உம்முடைய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவருடைய விசுவாசத்தையும் நீர் பெருக்கி, அவர்கள் எந்த காரியங்களுக்கு உம்முடைய அற்புதத்திற்காக காத்திருக்கிறார்களோ அந்த காரியங்களில் பெரிய ஒரு அற்புதத்தை கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபித்து வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.